நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்கல்ல, அவங்கள வந்து எப்படியாவது இந்த வீட்டை விட்டு துரத்தணும் அப்படின்றது நோக்கத்தோட நம்ம நிஷா இப்போ களத்தில் இறங்கிட்டாங்க. நிஷா பொறுத்த வரைக்கும் இந்த ரேணுகா நம்ம கூட இருந்தால் ரேணுகாவை அக்காவை கூட வச்சிருந்து அப்படியே அந்த சொத்தை நம்ம சுருட்டிடலாம். ஆனால் நம்ம அக்கா நம்மளை விட்டு போனால் எல்லா சொத்தும் நம்ம கையை விட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நூதன திருட்டில் இறங்கிட்டாங்க நம்ம நிஷா. அதுக்காக என்ன பண்ணாங்க, இப்போ நம்ம விஜய் கிட்ட ரேணுகா மல்லியை வந்து ரொம்பவே ஒரு தவறான ஒரு பிம்பமாக காட்டணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா அவள் தவறானவ அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல காட்டப்பட்டாதான் அந்த இடத்துல நம்ம ரேணுகா இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஸ்ட்ராங்காக நிற்க முடியும். அது மூலியமா நம்ம நிஷா வந்து அந்த சொத்தெல்லாம் அடிக்க முடியும். இவ உண்மையாகவே ரேணுகாவா இல்லை வேற யாராவா அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா ரேணுகாவோட மரணத்தில் ஒரு மிகப்பெரிய அசம்பாவிதம் நடந்திருக்கு. அது முழுக்க முழுக்க யார் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம நிஷா தாங்க. இந்த விஷயம் என்ன நம்ம கதிரேசனுக்கும் தெரியாது, விஜய்க்கும் தெரியாது. ஆனால் நிஷாவுக்கு நல்லாவே தெரியும். நான் தான் எல்லாத்தையும் டார்கெட் பண்ணி பண்ணேன், அப்போ இருந்து எப்படி தப்பிச்சான்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் என்னதான் யோசிச்சு பார்த்தாலும் அப்போ கண்டிப்பாக மரணம் ஆயிருச்சு, இது யாரோ வேற ஆளு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் இவங்களுக்கு தெரிஞ்சது. நிஷாவுக்கும் ரேணுகாவுக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் இருக்குது. அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சின்ன வயசுல நம்ம ரேணுகா இருக்காங்களா, அவங்கள நிஷா வந்து முதுகுல லைட்டாக ஒரு கீறல் போட்டு இருக்காங்க. அந்த தழும்பு வந்து கல்யாணத்துக்கு அப்புறமும் நீ போட்ட தழும்பு பாரு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி நம்ம நிஷா கிட்ட சொல்லுவாங்க. நம்ம ரேணுகா அந்த தழும்பை பார்க்கணும்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. திடீர்னு கரெக்டா அந்த தழும்பு இல்லை, என்னடா இது, நமக்கு ஏற்ற சோதனை, நமக்கு வந்த வேதனை அப்படின்ற மாதிரி அந்த தழும்பை காணோம். ஓஹோ, அப்போ இவ வேற யாராதான், இவ யாருன்ற உண்மையை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சீரிப்பாயம் புலி மாதிரி ஒரு பக்கம் நிஷா களத்துல இறங்குறாங்க. நான் தான் களத்துல இறங்கினாலும் களத்துல இறங்கினாலும் நாம அந்த இடத்துல இறங்கி வேலை செஞ்சா மட்டும்தாங்க அந்த இடத்துல ஒரு விஷயம் கரெக்டாக நடக்கும். அப்படி இல்லை வேற ஆளை விட்டோம்னா அவங்களுக்கு என்ன நினைப்பாங்க, அவங்க டே இவங்க எடுக்கிறான், இவனுக்காக நாம ஏன்டா இவ்வளோ ரிஸ்க் எடுக்கணும், பொறுமை கடலும் பெரிதுடா, நம்ம பொறுமையாக வேலை செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அது போலதாங்க இந்த இடத்துல இவங்க வேலை செய்யறதும் அந்த மாதிரி தான் இருக்கு. அதே சமயத்துல மறுபக்கம் நம்ம விஜய் இருக்கால, அவரு இருந்துன்னு ஒரு பக்கம் நம்ம மல்லியை திட்ட ஆரம்பிச்சுறாங்க. உனக்கு ஒழுங்கா ஒரு வேலை கொடுத்தா செய்ய முடியாதா, ஏன் இந்த மாதிரி எல்லாம் பண்ற, எதுக்கு இப்படி எல்லாம் பண்ற, உனக்கு என்ன ரேணுகாவை பார்த்ததுக்கு அவ்வளோ கஷ்டமாச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிச்சாங்க. இப்போ வெண்பா எதுக்கு கூட்டிட்டு வந்த அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிச்சா உடனே நம்ம மல்லிக்கு கோவம் வந்துடுது. இதோ பாருங்க, உங்க வாழ்க்கையும் வேணாம், நீங்களும் வேணாம், புடிங்க பத்திர டைவர்ஸ் நோட்டீஸ் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி வச்சிருந்த டைவர்ஸ் நோட்டீஸை எடுத்து நீட்டுறாங்க. இதை எப்போ எடுத்து கொடுத்து எப்போ என்கிட்ட இருந்து நளினு போலாம் தானே பார்த்துன்னு இருக்கேன்னு சொல்லிட்டு விஜய் பலா பலா பலான்னு மல்லிக்கு ரெண்டு போடுறாங்க. உனக்கு சொல்றதே இன்னும் புரிய வரல, ரேணுகா அவ உண்மையான ரேணுகா இல்ல, அவ ரேணுகா வந்தா எனக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும், உண்மை என்னன்னு சொல்லிட்டு நான் தெரிய வரணும், அவ எதுக்காக இங்க இதுக்குள்ள வந்திருக்கா, இதுல யார் யார் சம்மந்தப்பட்டிருக்காங்க, ரேணுகாவோட மரணத்துல ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் ஒளிஞ்சிட்டு இருக்கு, இது எல்லாத்தையும் நான் கண்டுபிடிக்கணும், அதுக்காக தான் நான் பொறுமையா காத்துன்னு இருக்கேன். அதை விட்டு நீ என்னடானா லூசு மாதிரி லூசுத்தனமா பேசிட்டு இருக்க, அவ்வளோதான் பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட ஆரம்பிச்சிட்டாரு நம்ம தலைவர். ஓயோ யார் யார் நீ இந்த அளவுக்கு ஒரு பக்கம் யோசிச்சுக்கிற சாமி, நாம கூட இந்த அளவுக்கு யோசிக்க முடியாது. கரெக்டாக துல்லியமாக எல்லாத்தையும் யோசிச்சு யோசிச்சு சிந்திச்சு சிந்திச்சு அழகாக காய் நகர்த்தின்னு இருக்காரு நம்ம விஜய். அவரோட திறமைக்கு முன்னாடி நாமெல்லாம் ஒரு பருப்பக்கடா இருக்க முடியாதுங்க. சரி, இந்த மாதிரியெல்லாம் அவர் ஒரு பக்கம் சிந்திச்சு செயல்பட்டுன்னு இருக்காரு. ஆனால் அதே சமயத்தில் நம்ம தலை மனோகர் இருக்கார்ல, அவர் இருந்துன்னு ஒரு பக்கம் நிஷாவை பற்றி நிறைய விஷயங்கள்லாம் கேதர் பண்ணிட்டாங்க. அதே சமயத்தில் சுடரி இருக்காங்களா, அவங்க எந்த ஊர் என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பல கடையில் பல இடத்துல போயிட்டு அவங்க கை வரிசை காட்டியிருக்காங்க. அவங்களும் அந்த கேப் மாதிரி இங்கே அந்த டாக்டர்னு சொல்லிட்டு சுற்றின்னு இருக்காங்க கெல்ட்டு பையன், அவங்க ரெண்டு பேரும் கூட்டாளிங்க. இவருக்காக இவங்க என்னென்ன முடியுமோ அந்த அளவுக்கு ஒரு பக்கம் எல்லாத்தையும் ஆட்டையை போட்டு கொடுக்குறது, அங்காட்டே போகிறது இங்காட்டே போகிறதுன்னு சொல்லிட்டு நிறைய லீலைகளெல்லாம் செஞ்சு வச்சுட்டு இருக்காங்க. இந்த லீலைகள் எல்லாமே இவங்களுக்கு தெரிஞ்சுதான் நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே தெரிஞ்சுதாங்க நடக்குது. இன்னும் நிறைய சூழ்ச்சிகளெல்லாம் ஒளிஞ்சிட்டு இருக்கு. அந்த சூழ்ச்சிகளெல்லாம் கண்டுபிடிக்கும் போது ஐயோயோ இப்படி நடந்துச்சா, ஐயோயோ அப்படி நடந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு நாமே ஒரு பக்கம் அதிர்ச்சியில உறைஞ்சு போயிருவோங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. அது எல்லாமே அப்டேட் மேலே அப்டேட்டாக நம்ம கொடுத்துனே இருப்போம். ஏன்னா நம்ம சேனல்ல அப்படியே சும்மா இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ மட்டும்தாங்க கண்டென்ட் வந்துகிட்டே இருக்கும். அதை தவிர்த்து வேற எதுவும் வராதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கே நல்லாவே தெரியும். சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் அதே சமயத்தில் நம்ம ரேணுகா இருக்காங்களா, அவங்க இருந்து அவங்கள பற்றி வரலாற மனோகர் தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டாரு. மனோகரை லைட்டாக தட்டி டிங்கரிங் பண்ணி வைக்கணும், இல்லைன்னா அவனை அவ்வளோதான், நம்மளும் ஒரு பக்கம் டிங்கரிங் பண்ணி ஓட விட்டுருவான். அவனை டக்கு டக்குன்னு அடித்து டக்கு டக்குன்னு ஓட விடணும்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. இவங்களோட முடிவு கரெக்டான முடிவா, இதில் எதனா சூழ்ச்சிமம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்குங்க. சூழ்ச்சி இல்லாமல் எந்த ஒரு விஷயமும் நடக்காது. இவங்களுக்கு சூழ்ச்சி இருக்கு. சரியான நேரத்தில் சரியான இடத்துல வச்சு செய்ய போறாங்க. அது மட்டும் நல்லாவே தெரியுது. மனோகர், நீங்க தான்ப்பா கொஞ்சம் உஷாரா இருந்துக்கணும், இல்லைன்னா உங்க வாழ்க்கை இப்போ வந்து தண்ணியில மிதக்கிற படகு மாதிரி, அந்த படகு எந்த நேரத்தில் எப்போ கவுளுன்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது. அது போலதான் உங்க நிலைமையும். அதனால எப்படி இருக்குமோ பேப்பர் கப்பில் அந்த மாதிரி ஒரு பக்கம் இருந்துக்கோ, பேப்பர் ஐடியா அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. சரி, இந்த அளவுக்கு ஒரு பக்கம் பிரச்சனைகள் அசம்பாவிதங்கள்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருந்தாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம அன்னபூர்ணி இருக்காங்கல்ல, அவங்க இருந்து மல்லிகிட்ட வந்து பேசுனாங்க. இந்த பார் மல்லி, எதுக்கு நீ சோகமா இருக்க, எதுக்கு நீ வருத்தப்படுற, எதுக்கு நீ வருத்தப்படாத, மாப்பிள்ளை தம்பி இருக்கிற வரையும் நமக்கு எந்த பிரச்சனை இல்லை, அவர் ஊ மேலதான் அப்படியே சும்மா காதல்ல இருக்காரு, நீ எதுக்கும் கவலைப்படாத புள்ள அப்படி இப்படின்னு சொல்லிட்டு டைலாக் விட்டுன்னு இருக்கேன். இதெல்லாம் கேட்கறதுக்கு என்னமோ நல்லா தான் இருக்கு, ஆனா இருந்தாலும் இது எங்க எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசினு இருக்காங்க. புரியாத புதிர் புள்ள, உனக்கு புரியாது, சொன்னா தெரியாது, சொய்த்தால் அறியாது அப்படின்ற மாதிரி தான் உன் வாழ்க்கை இப்போதைக்கு போயின்னு இருக்கு. அதனால நீ எதையும் கவலைப்படாத, எதையும் மைண்ட்ல போட்டுக்காத, எப்படியாவது விஜய் தம்பி கூட ஒன்னா இருந்துடணும், அந்த சுடரி அந்த வீட்டை விட்டு துரத்தணும், இது மட்டும் தான் நம்ம டார்கெட்டா இருக்கணும், குறிக்கோளா இருக்கணும், அப்பதான் நாம ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் சரி ஓகே நீங்க சொல்றதும் கரெக்டா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்குங்க. அதெல்லாம் எல்லாமே ஒரு பக்கம் கலந்து பார்த்தா நம்ம மல்லி சீரியலை அடிச்சதுக்கு ஆளே இல்லை. வேற மாதிரி ஏய் செஞ்சுவிடு செஞ்சுவிடு தரமான சம்பவத்தை செஞ்சு விடு அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லிருக்காங்க. அந்த சம்பவங்கள் சாதிக்க இருக்குமா இல்லை சாதனையை முறியடிக்க இருக்குமா அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது சிம்பிளி காப்பி பிளாக்கி அப்படின்ற மாதிரி ரெண்டே விஷயம் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியோ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.